மனிதன் உருவாக்குனதிலேயே பூமியிலேருந்து வேகமாக லான்ச் பண்ணப்பட்ட ஒரு பொருள் சொல்லுங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் இந்த ராக்கெட்டோ இல்லை கன்லேருந்து வெளிப்படுற ஒரு புல்லட்டோ தான் சொல்லுவீங்க. ஆனால் ஒரு சாக்கடை மூடி தான் மனிதன் உருவாக்குனதிலேயே பூமியிலேருந்து லான்ச் பண்ணப்பட்ட அதிவேக பொருள் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அண்ட் இன்னுமே பாசிபிளி அந்த சாக்கடை மூடி ஸ்பேஸில் சுற்றி வலம் வரலாம். நம்ம பூமியை சுற்றியோ இல்லை டீப் ஸ்பேஸ்க்கோ போயிருக்கலாம். ஏலியன் கண்ணில் கூட பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எப்படி ஒரு சாக்கடை மூடியை இவ்வளோ தூரம் தூக்கி போட்டாங்க? இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குது. This is unsigned. விண்வெளி சென்ற சாக்கடை மூடி. இது எப்படி விண்வெளிக்கு போச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு எல்லாத்துக்குமே அடித்தளமாக எது அமைஞ்சிச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நைன்டீன் ஃபார்ட்டிஸில் நம்ம ஓப்பன்ஹைமர் நியூக்ளியர் பாம்னு சொல்லப்படுற ஒரு பேராயுதத்தை கண்டுபிடிக்கிறாரு. இந்த ஆயுதத்தை பார்த்த உலக நாடுகள் கொஞ்சம் அமெரிக்கா பார்த்து பயப்பட தான் செய்கிறாங்க. இந்த பயத்தை தக்க வச்சாதான் நம்ம நம்பர் ஒன் நாடாக மாற முடியும்னு சொல்லி அமெரிக்கா அதை தொடர்ந்து ஏகப்பட்ட நியூக்ளியர் பாம்ஸை டெஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி புது புது நியூக்ளியர் பாம்ஸை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. விதவிதமான வித்தியாசமான குட்டி பெருசுன்னு சொல்லி ஏகப்பட்ட பவர் ஈல்ஸோட இருக்க நிறைய புது எஃபிஷியன்டான நியூக்ளியர் பாம்ஸ்லாம் உருவாக்குறாங்க. பட் இது எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல. நைன்டீன் ஃபிஃப்டியில் ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டிஸ் வரைக்கும் ஆயிரத்துக்கும் அதிகமான நியூக்ளியர் டெஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நைன்டீன் சிக்ஸ்டீஸ் ரேஞ்சிலலாம் வரும்போது இந்த மாதிரி அமெரிக்கா நிறைய ஓப்பன் ஏர் டெஸ்டிங் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு மிகப்பெரிய பரந்த வெளி இருக்கும், அந்த இடத்துல நியூக்ளியர் பாம்பை வெடிக்க வச்சு அதனால ஏற்படக்கூடிய ரேடியேஷன் எந்த அளவுக்கு ஈல்டை கொடுக்குது, எவ்வளோ டேமேஜ் அண்ட் எவ்வளோ வெப்பத்தை அது வெளிப்படுத்துதுன்னு சொல்லி தொடர்ந்து செக் பண்ணிட்டே இருக்கும்போது மக்கள் மத்தியிலையும் யூஎஸ் கவர்மெண்ட் மத்தியிலையுமே ஒரு சின்ன பயம் ஏற்படுது. Because nuclear bomb வெறும் வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் மட்டும் வெளிப்படுத்துறதுல கூடவே சேர்ந்து யாராலையுமே அழிக்க முடியாத ரேடியேஷனையுமே கடத்துது. அண்ட் இந்த ரேடியேஷன் கேன்சரோட காரணியாக இருக்கிறதுமே தாண்டி மனிதனோட ஆயுளை கிட்டத்தட்ட பாதியாக குறைச்சி விட்டுரும். இந்த பயம் மக்கள் மத்தியில் தொத்திக்கும் போது யூஎஸ் கவர்மெண்ட் இதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, இந்த மாதிரி ஓப்பன் ஏர் டெஸ்டிங் இனிமேல் கண்டக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல இந்த ரேடியேஷனை கம்மி பண்ணுறதுக்காக இந்த எல்லா டெஸ்டிங்குமே ஓப்பன் ஏருக்கு பதிலாக அண்டர் கிரவுண்டுக்கு மாறுது. ஸோ நியூக்ளியர் பாம்பை நம்ம வெட்ட வெளியாக செக் பண்ணாமல் இனிமேல் ஒரு பள்ளத்தை தோண்டி அதுக்குள்ளே வச்சு தான் செக் பண்ணணும். அதன் மூலியமாக ரேடியேஷனையும் கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி இந்த ஈல்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்னு சொல்லி ஆப்ரேஷன் பிளம் பாபுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த எல்லா nuclear testing under ground testing எல்லாத்தையுமே மாற்றுறாங்க. இதுக்கு கோட் நேமா அங்கிள்ங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆப்ரேஷன் அங்கிள், அங்கிள்னா அண்டர் கிரவுண்ட். மொதல் டெஸ்ட்டை வெறும் பதினேழு அடியில் தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. அவங்க என்னதான் பதினேழு அடியில் இந்த நியூக்ளியர் பாம்பை புதைச்சி வச்சிருந்தாலும் அதோடைய வெடிப்பு கிட்டத்தட்ட பதினோராயிரம் அடி வானத்தை தொட்டிச்சு. ஸோ பதினேழு அடிலாம் இந்த நியூக்ளியர் பாம்பு புதைச்சி வைக்கிறதுக்கு பத்தாது. அண்ட் ரேடியேஷனுமே அதிகமாக வெளிப்படுற அந்த காரணத்தினால ஒவ்வொரு டெஸ்ட்டையும் இன்னும் அடி ஆழத்துக்கு புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே மேற்பார்வை இட்டது ராபர்ட் பிரவுன்லின்னு சொல்லப்படுற லாஸ் ஆலமஸில் வேலை செய்கிற ஒரு இன்ஜினியர் தான். ஸோ அவர் தான் எல்லா நியூக்ளியர் டெஸ்டிங்குமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த வகையில் அடுத்த டெஸ்ட்டை நானூற்றி எண்பத்தஞ்சு அடி ஆழத்தில் பண்ணுறாங்க. பாஸ்கல் ஏன்னு சொல்லி இதுக்கு பேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ மூணு அடி விட்டத்தில் ஒரு பள்ளத்தை நானூற்றி எண்பது அடி ஆழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோண்டி அதுக்குள்ளே ஒரு நியூக்ளியர் பாம்பை வச்சு அதுக்கு மேலே ஒரு கான்கிரீட் ஸ்லாப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி விட்டுருவாங்க. ஸோ இது வந்து அந்த நியூக்ளியர் பாம்புலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பத்தையும் அந்த ரேடியேஷனையும் கட்டுப்படுத்த ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி ஊற்றிருக்காங்க போல. அந்த துளையை நாலு இன்ச் திக்னஸோட இருக்க ஒரு சாக்கடை முடியை வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. Manhole கவர்னு சொல்லுவாங்க. அண்ட் இது அவ்வளோ பெரிய ஒரு மஷ்ரூம் கிளவுடை ஏற்படுத்தாது, வெப்பம் இந்த துளை வழியாக மட்டும்தான் வெளியில் வரும்னு சொல்லி அவங்க நினச்சிருந்தாங்க. பட் அந்த நினைப்பு தப்பாக இருக்கு. நியூக்ளியர் பாம்பு வெடித்த உடனே அது மேலே கவர் பண்ணப்பட்டிருந்த அந்த கான்கிரீட் ஸ்லாப் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு நொடியில் அப்படியே ஆவியாகிடுச்சு.
ஆவியான அந்த ஸ்லாப் கன்லேருந்து வெளிப்படுற புல்லட் போல் வந்து அந்த துளையை மூடிறத அந்த manhole cover சாக்கடை முடிய தூக்கி தூரமாக எரிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிய இவங்க எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. பட் இவங்க நினச்சதை விட ரேடியேஷன் எக்ஸ்போஷருங்கிறது கம்மியாக தான் இருந்திருக்கு. ஸோ ஒரு வகையில் இந்த டெஸ்ட்டுங்கிறது பாசிட்டிவாக தான் அமைஞ்சிருக்கு அந்த காரணத்தினால. அதை நோட் பண்ணி பார்க்குறாங்க. பட் தூக்கி எறியப்பட்ட அந்த சாக்கடை முடியை அவங்க எங்கே தெரியும் கிடைக்கவே இல்லை. ராபர்ட் ப்ரௌன்லி ஒரு செகண்ட் அந்த சாக்கடை முடி பறந்து போகிறத நோட் பண்ணாராம். அதை பார்த்து அவருக்கு மைண்டில் ஒரு கேள்வி எழும்பிட்டே இருந்திருக்கு. இப்படி கிளம்புன அந்த சாக்கடை முடி என்ன வேகத்தில் லான்ச் ஆகியிருக்கும்? ஸ்பேஸுக்கு போயிருக்குமா, இல்லை கம்ப்ளீட்டாக எரிஞ்சு சாம்பல் ஆகியிருக்குமா? இதை நம்ம பார்த்தே ஆகணும்னு சொல்லி அடுத்த பாஸ்கல் பீங் ரோட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி ஆழத்துக்கு தோண்டி சேம் மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் இந்த முறை அந்த சாக்கடை மூடி பறக்கிறத பார்க்கறதுக்காகவே ஒரு ஹை ஸ்பீட் கேமராவுமே வச்சிருந்த மாதிரி சொல்லப்படுது. ஸோ திரும்பவும் டெஸ்டிங் ஆரம்பிக்குது, சாக்கடை மூடி தூக்கி எறியப்படுது. பட் அந்த ஹை ஸ்பீட் கேமராவில் ஆயிரம் ஃப்ரேமில் கேப்சர் பண்ணக்கூடிய அந்த ஹை ஸ்பீட் கேமராவில் வெறும் ஒரே ஒரு ஃப்ரேமில் மட்டும்தான் அந்த சாக்கடை மூடி ரெக்கார்ட் ஆகியிருந்ததா ராபர்ட் ப்ரௌன்லி ஒரு இன்டர்வியூவில் மென்ஷன் பண்ணியிருந்தார். இதை பார்த்து அவருக்கு ஒரே சந்தோஷம். அந்த ஒரு ஃப்ரேமில் அது எங்கே இருந்துச்சு, அதோடைய தரைப்பகுதி எங்கே இருந்துச்சு, இது எல்லாத்தையுமே ஸ்பீட், டிஸ்டன்ஸ் அண்ட் டைமை வச்சு கேல்குலேட் பண்ண அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். தூக்கி எறியப்பட்ட மூடி வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட எஸ்கேப் வெலாசிட்டியை விட ஆறு மடங்கு அதிவேகத்தில் தூக்கி எறியப்பட்டிருக்கு. வெயிட் பண்ணு, அதனை எஸ்கேப் வெலாசிட்டி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பூமியிலிருந்து ஏதாவது ஒரு பொருள் பூமியோட ஈர்ப்பு விசையை தாண்டி ஸ்பேஸுக்கு போகணும்னா இந்த எஸ்கேப் வெலாசிட்டியை ரீச் பண்ணால் மட்டும்தான் முடியும். எஸ்கேப் வெலாசிட்டிங்கிறது லெவன் கிலோமீட்டர் பர் செகண்ட். இந்த செகண்ட் இந்த வேகத்தில் ஏதாவது ஒரு பொருள் நம்ம பூமியை விட்டு வெளியில் போனால் மட்டும்தான் பூமியோட ஈர்ப்பை தாண்டி அவுட்டர் ஸ்பேஸ்க்கே போக முடியும். ஒரு ராக்கெட் லான்ச்சாக இருக்கணும், இல்லை ஒரு புல்லட்டோ இந்த வந்து லெவன் கிலோமீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் கிளம்புனா மட்டும்தான் ஸ்பேஸுக்கு போக முடியும். இந்த ஹவர்ஸில் மாற்றி பார்த்தா நாற்பத்தி மூவாயிரம் கிலோமீட்டர் பர் ஹவர் வேகம். அப்போதைக்கு லான்ச் பண்ணப்பட்ட அப்போலோ மிஷன்ஸில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு மடங்கு எஸ்கேப் வெலாசிட்டி வேகத்தில் தான் பூமியிலேருந்து கிளம்பும். ஈர்ப்பு விசையை பொறுத்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த எஸ்கேப் வெலாசிட்டிங்கிறது மாறும். நம்ம சூரியனோட எஸ்கேப் வெலாசிட்டி அறுநூத்தி பதினெட்டு கிலோமீட்டர் பர் செகண்ட் சொல்கிறாங்க. பிளாக் ஹோலோட escape velocity speed of light, அதாவது வெளிச்சத்தாலேயே ஒளியாலேயே டெக்னிக்கலாக அந்த பிளாக் ஹோல் வந்து வெளில வர முடியாதுல்ல. நீங்கள் ஒளி வேகத்தில் கிளம்புனாலும் பிளாக் ஹோலுக்குள்ளேருந்து தப்பிக்க முடியாது. ஏன்னா பிளாக் ஹோலோட எஸ்கேப் வெலாசிட்டி ஸ்பீட் ஆஃப் லைட்டுக்கு க்ளோஸ் ஈக்குவலாக இருக்குது. இந்த யூனிவர்ஸோட ஸ்பீட் லிமிட்டே நிறைய பேர் ஸ்பீட் ஆஃப் லைட்டுன்னு சொல்கிற அந்த காரணத்தினால தான் பிளாக் ஹோலுக்குள்ளேருந்து எதையுமே தப்பிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ எஸ்கேப் வெலாசிட்டி பற்றி உங்களுக்கு புரியும் நம்புறேன். அந்த வகையில் இந்த manhole cover ஆறு மடங்கு எஸ்கேப் வெலாசிட்டியோட பூமியிலேருந்து கிளம்பியிருக்கு. கிட்டத்தட்ட கணக்கெடுத்து பார்த்தா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் பூமியிலேருந்து லான்ச் ஆகியிருக்கு. இதை பார்த்தா அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு பக்கம் டவுட்டுமே இருக்க தான் செய்யுது. ஏன்னா இந்த டெஸ்டிங் நடந்தது ஆகஸ்ட் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில். அதுக்கப்புறம் அக்டோபர் நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் தான் பூமியோட முதல் சேட்டலைட்டை ரஷ்யாஸ் லான்ச் பண்ணுறாங்க, ஸ்பட்னிக். அண்ட் ஆல்சோ மொதல் manmade object to be in space. அது ரெக்கார்டடான ஒரு விஷயம், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பட் இந்த manhole cover Robert ப்ரௌன்லி சொன்ன மாதிரி ஆறு மடங்கு எஸ்கேப் வெலாசிட்டியோட லான்ச் ஆகி இருந்தால் அந்த ஸ்பட்னிக்கு முன்னாடியே இந்த சாக்கடை மூடி தாங்க ஸ்பேஸுக்கு போயிருக்கோம். இந்த சாக்கடை முடியை அதுக்கப்புறம் பெருசாக அவங்க எங்கேயுமே கண்டுபிடிக்கவே இல்லை.
டெக்னிக்கலாக அது திரும்ப பூமிக்கு வந்துருந்தா அவ்வளோ பெரிய ஒரு லாஸ் ஆலபோஸ், அவ்வளோ பெரிய ஒரு பாலைவனத்தில் அவங்க எங்கேயாவது திரும்ப அதை கண்டுபிடிச்சிருக்கலாம். பட் கண்டுபிடிக்கவே இல்லை. இப்படி கண்டுபிடிக்கப்படாத அந்த சமயத்தில் இதுக்கு மூணு அவுட்கம்ஸ் தான் இருக்குது. ஒன்று, தூக்கி எறியப்பட்ட இந்த சாக்கடை மூடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தாண்டி வேற எங்கேயாவது போய் பக்கத்தில் ஏதாவது கடலில் போய் விழுந்திருக்கக்கூடும். ஸோ அதனால் இவங்க இருந்த இடத்துல அதை பாசிபிளி தேடி கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கலாம். ரெண்டாவது, இது ஆறு மடங்கு எஸ்கேப் வெலாசிட்டியோட லான்ச் ஆகியிருக்க அந்த காரணத்தினால கண்டிப்பாக அட்மாஸ்பியரை வந்து ரீச் பண்ணியிருக்கணும். அப்படி அதி வேகத்தில் இவ்வளோ வேகத்தில் அது போகிற அந்த சமயத்தில் அட்மாஸ்பியர் ஃப்ரிக்ஷன் மூலியமாக கண்டிப்பாக இது எரிஞ்சிருக்க வாய்ப்புகள் அதிகம். ஐ மீன் கம்ப்ளீட்டாக எரிஞ்சு உருகி இருக்கக்கூடும். பட் ராபர்ட் ப்ரௌன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஏகப்பட்ட மிசைல் லான்ச் டெஸ்ட்லாம் வந்து பண்ணியிருந்தாராம். ஸோ அதோடைய அந்த மெட்டீரியல்ஸ் அண்ட் இந்த சாக்கடை முடி மெட்டீரியல்ஸில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த பொருள், அதாவது இந்த சாக்கடை முடி கம்ப்ளீட்டாக எரிஞ்சிருக்க வாய்ப்புகள் கம்மி. ஐ மீன் ஒரு முக்கால்வாசி எரிஞ்சு கால்வாசி அந்த பொருளாவது மிச்ச மீதியாக திரும்ப ஸ்பேஸுக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட் இதுக்கான உறுதியான ஆதாரம் இது வரைக்கும் கிடைக்கல. ஸோ ரெக்கார்ட் பண்ணவரை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக இது முழுசாக எரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. மூணாவது ஆப்ஷன் ஆப்வியஸாக இது அட்மாஸ்பியருமே கடந்து அவுட்டர் ஸ்பேஸுக்கு போயிருக்க சான்சஸ் அதிகம். ஏன்னா கிளம்புன வேகம்ங்கிறது அந்த மாதிரி. ஸோ இந்த வேகத்தில் கிளம்பிருந்தா மனிதன் space லெவலுக்கு, அதுவும் அவுட்டர் space லெவலுக்கு தூக்கி போட்ட மொதல் பொருளே இந்த சாக்கடை முடியாக தான் இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. ஆர் பாசிபிளி எர்த்தோட அந்த கிராவிட்டியில் மேபி இந்த சாக்கடை முடி சிக்கி இப்போ வரைக்கும் நம்ம பூமியை சுற்றி வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு அவுட்கம் நடந்திருக்கக்கூடும். என்ன கேட்டிங்கன்னா பாசிபிளி இது அட்மாஸ்பியரில் வளிமண்டலத்திலே எரிஞ்சிருக்கக்கூடும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சாக்கடை முடியை விடவும் பெரிய பெரிய அந்த எரிக்கற்கள் நம்ம பூமிக்குள்ளே அந்த வளிமண்டலத்துக்குள்ள என்ட்ரி ஆகும்போது எரியிற அந்த சமயத்தில் இதுவும் எரிஞ்சிருக்கக்கூடும். அப்படி சப்போஸ் எரியலைன்னா அவுட்டர் ஸ்பேஸில் ஏதோ ஒரு இடத்துல இந்த மூடி ட்ராவல் ஆகிட்டு இருக்குங்க. எந்த பக்கம் எந்த திசையில் போகுதுன்னு யாருக்கும் தெரியல. யோசிச்சு பாருங்களேன், யாராவது ஒரு ஏலியன்ஸ் நம்ம பூமிக்கு வராங்கன்னா, இல்லை ஏதாவது ஒரு ஏலியன் பிளான்ட்ல இந்த சாக்கடை முடி போய் விழுந்துச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? கண்டிப்பாக இது ஒரு பறக்கும் தட்டுன்னு தானே நினைப்பாங்க. ஃபன்னாக இருக்கும்ண்ணே. இன்னும் சில பேர் இதை கான்ஸ்பிரசிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. லைக் ரஷ்யா மொதல் சேட்டலைட் வந்து அனுப்பிச்சிருக்க அந்த சமயத்தில் பார்த்தீங்களா, நாங்கள் சேட்டலைட்டுக்கு முன்னாடியே சாக்கடை முடி அனுப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா சொல்கிற ஒரு கான்ஸ்பிரசிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அதுக்கான ஆதாரங்களும் கிடைக்கல. ஐ மீன் ஆதாரமே இல்லாத சமயத்தில் நம்ம ஸ்பட்னிக் தான் இப்போதைக்கு மொதல் மேன்மேட் ஆப்ஜெக்ட் இன் ஸ்பேஸுங்கிற மாதிரி தான் எடுத்துக்கணும். அடுத்த முறை யாராவது ஸ்டார் கேசிங் நைட்டில் வானத்தில் நட்சத்திரங்களை எண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க, சாக்கடை முடி வந்து மண்டை மேலே விழுந்துற போது. This is Unsigned signing off.